அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் புனிதமிகு ரமலானிலே அதனினும் கூடுதல் சிறப்புமிக்க ஜும்ஆ நாளில் அல்லாஹ் வழங்கியபடி அவனுடைய வணக்க முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இங்கே குழுமியிருக்கிறோம். இவ்வேளையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் மீதிலும் வாழுகின்ற நம் அனைவரின் மீதிலும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது உரையை துவங்குகிறேன். அன்பிற்குரியவர்களே, திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் நம்மை வணங்குவதற்காகவே தவிர படைக்கவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அப்படி மனிதனுக்கு வணங்கப்பட்ட வணக்கமானது வெறுமனே அவனை வணங்குகிற இந்த புனித ஸ்தலங்களோடு முடிந்து விடுகிறதா என்றால் இல்லை. அவனுடைய வியாபாரத்தை அல்லாஹ் வணக்கமாக்கி வைத்தான். அவனுடைய தேவைகளை வணக்கமாக வைத்திருக்கிறான். அவனுடைய வாழ்க்கை முறைகளில் பெரும்பாலானவற்றை அல்லாஹ் வணக்கமாக ஆக்கியிருக்கிறான். ஏனெனில் மனிதன் யதார்த்தமாக உலகத்தில் வாழவும் வேண்டும், அதே வேளையில் இறைவனுக்கு நன்றி செலுத்தவும் வேண்டும் என்றால் அவனுடைய வாழ்க்கை முறையையே வணக்கமாக தருவது சிறந்தது என்பதற்காகவோ என்னவோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சங்களையுமே வணக்கமாகத்தான் வைத்திருக்கிறான். அதை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் இறைவனை மறுக்கக்கூடிய காரியத்திற்கு சென்று விடுகின்றனர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை அழைத்து பேசும் பொழுது, ஃபதுக்குரூனி, என்னை நினையுங்கள், அதுக்குருக்கும் உங்களை நான் நினைக்கிறேன், என்னை நீங்கள் நினைத்தால் உங்களை நான் நினைப்பேன், வஷ்குரூலி, எனக்கு நன்றி செலுத்துங்கள். அடுத்த வார்த்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது வலா தக்ஃபுரூன், மறுத்து விடாதீர்கள். ஆக அல்லாஹுடைய நினைவோடு இருக்கும் பொழுது அவன் நம்முடைய நினைவோடு இருக்கிறான் என்பது ஒரு சிறப்புமிக்க ஒரு வாழ்வு. அடுத்தபடியாக நன்றி நாம் செலுத்த வேண்டும். அந்த நன்றி உணர்வு நமக்கு நிச்சயமாக தேவை. அப்படி நன்றி உணர்வு இல்லை என்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுத்து விடுவீர்கள் என்பதற்காக மறுத்து விடாதீர்கள். நீங்கள் நன்றி செலுத்தினீர்களே என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வை நினைவிலே இருந்துவிட முடியும். எதற்காக படைக்கப்பட்டீர்களோ அந்த அம்சத்தை நீங்கள் அடைந்துவிட முடியும். நீங்கள் நன்றி செலுத்துவதை என்றைக்கு கைவிடுகிறீர்களோ மறுக்க ஆரம்பித்து விடுவீர்கள் என்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நான்கு வார்த்தைகளை கொண்டு நம்முடன் ஒரு இடத்தில் பேசுகிறான்.
லைன் ஷக்கர்த்தும் ல அஸீதன்னக்கும், நன்றி செலுத்துங்கள், நாம் இன்னும் உங்களுக்கு அதிகப்படுத்துவோம். நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினோமேயானால், நம்முடைய வாழ்க்கைக்காக நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அருள்களுக்காக அவனுக்கு நன்றி செலுத்தும் பொழுது அல்லாஹ் இன்னும் அவனுடைய அருளை அதிகப்படுத்தி தருவதாகவும் சொல்கிறான். இப்படி இருக்கும் பொழுது நாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஆசைகளுக்காக அல்லாஹ்வை மறந்து விடுவதை பார்க்கிறோம். ஆக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதையும் பல்வேறு இடங்களில் நமக்கு எச்சரித்தும் சொல்கிறான். 63வது அத்தியாயம் சூரத்துல் முனாஃபிகூன் என்கிற அந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் இறுதி வசனங்களில் பேசும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் ஸிக்ரில்லா, நம்பிக்கை கொண்டோரே, உங்களுடைய மக்கட் செல்வமும் பொருட்செல்வமும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் இருந்து உங்களை தடுத்து விட வேண்டாம். அப்படி என்றால் அவைகள் உங்களை தடுக்கும் என்று பொருள். மக்கட் செல்வமும் பொருள் செல்வமும் உங்களை அல்லாஹ்வை நினைவு கூறுவதிலிருந்து தடுக்கும். ஆகவேதான் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், அவைகள் உங்களை தடுக்கும் முகமாக அமைத்துக் கொள்ள வேண்டாம். யார் அவ்வாறு செய்கிறாரோ மீறியும் அவர் நஷ்டவாளியாக ஆகிவிடுகிறார் என்று திருமறை குர்ஆன் எச்சரிக்கிறது. அந்த வகையில் நாம் நம்மிடம் இருக்கிற ஒரு கவலையை வைத்துக் கொள்ளவே வேண்டும். எப்பொழுதுமே ஒரு கவலை, அல்லாஹ்வை நான் சரியாக வணங்குகிறேனா, அது போன்ற சூழ்நிலையை நான் ஏற்படுத்திக் கொள்கிறேனா, என்னுடைய நண்பர்கள் அது போன்று அமைந்திருக்கிறார்களா, என்னுடைய குடும்பம் அவ்வாறு என்னை இபாதத் செய்ய தூண்டுகிறதா, அல்லது உலகத்தில் மூழ்குவதற்கு வழி குழி தோண்டுகிறதா என்பதை நாம் ஒரு கணம் அவ்வப்பொழுது யோசித்து சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி நபிகள் பெருமானாரோடு வாழ்ந்த சில சஹாபாக்கள் கவலை கொண்டு வாழ்ந்ததை நம்மால் வரலாறுகளில் பார்க்க முடிகிறது. ஒரு முறை இது போன்று நண்பகல் நேரம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீதியில் வரும்பொழுது ஹன்லலா என்கிற ஒரு நபித்தோழரை சந்திக்கிறார்கள். ஹன்லலாவே எப்படி இருக்கிறீர் என்று கேட்கும் பொழுது அவர் கவலை தோய்ந்து சொல்கிறார், ஹன்லலா நயவஞ்சகனாகிவிட்டான், ஹன்லலா நயவஞ்சகனாகிவிட்டான் என்று புலம்புகிறார். ஹன்லலாவே என்னவாயிற்று? அவர் கண்ணுக்கு தெரிந்து அவர் ஒரு இறை நம்பிக்கையாளர், நல்ல வணக்க வழிபாடில் ஈடுபடுவர். குறிப்பாக நபிகளார் சில எழுத்தர்களை வைத்திருந்தார்கள். பல நேரங்களில் இறைவசனங்கள் அவ்வப்பொழுது எழுதப்படும், சில நேரங்களில் எழுதப்பட முடியாது. அப்படித்தான் ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அப்படி எழுதுகின்ற ஒரு எழுத்தர்களில் யார்? ஹன்லலா. ஹன்லலா அருகில் இருந்தால் நபிகளார் அவரை அழைத்து, இன்றைக்கு இந்த வகை செய்தி வந்தது, அதை எழுதுங்கள் என்று சொல்கிற எழுத்தர் என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு எப்படி பிரியம் இருக்கும்? அப்படி பிரியமுடையவர், குர்ஆனோடு நேரடி தொடர்பு உடையவர், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒருவரை எழுத்தராக நியமித்திருக்கிறார்கள் என்றால் இரையச்சம் சொல்லவா வேண்டும்? அப்படிப்பட்ட ஒரு இரையச்சவாதியாக பார்க்கப்படுகிற ஹல்லலா அவர்கள் தன்னைத்தானே அவர் நான் முனாஃபிக் ஆகிவிட்டேன் என்று அவர் புலம்புவதை பார்க்கிறோம். பார்த்துவிட்டு ஏன் இவ்வாறு சொல்கிறீர்? ஒன்றுமில்லை அபூபக்கர் அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதரோடு நாம் இருக்கக்கூடிய நேரங்களில் சொர்க்கத்தையும் நரகத்தையும் கண்ணால் காண்பது போன்று நாம் உணர்கிறோம். அவர்கள் சொர்க்கத்தை பற்றி பேசும் பொழுது சொர்க்கத்தை பற்றி அப்படியே சிந்திக்கிறோம், கண்ணில் வந்து நிற்கிறது. நரகத்தை பற்றி பேசும் பொழுது அதனுடைய அச்சத்தினால் அது கண்ணில் வந்து நிற்கிறது. அந்த அளவிற்கு உணர்ந்து நாம் உள்ளார்ந்து அவர்களோடு இருக்கிறோம். ஆனால் வீட்டிற்கு வந்துவிட்டால் குழந்தைகள், மனைவிமார்கள், நம்முடைய தொழில் என்று நம்முடைய திசை அப்படியே திரும்பி விடுகிறது. இந்த இரட்டை நிலையானது என்னை நயவஞ்சகனாக உணரத் தூண்டிவிட்டது. நயவஞ்சக நிலை இரட்டை நிலை தானே. இவர் எப்படி அதை கவலை கொண்டு பார்க்கிறார் பாருங்கள். உடனே அபூபக்கர் எல்லாம் சொல்கிறார்கள், ஆம், இதே நிலை எனக்கும் இருக்கிறது, நானும் அவ்வாறே உணர்கிறேன், வாருங்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போய் முறையிடுவோம். இருவரும் செல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அபூபக்கர் அவர்கள் என்ன என்று சொல்லும் பொழுது, உங்கள் தோழர் இவ்வாறு சொல்கிறார், நயவஞ்சர் ஆகிவிட்டேன் என்று புலம்புகிறார் என்று சொன்ன மாத்திரத்தில் நபிகளார் கேட்கிறார்கள், என்ன ஆயிற்று ஹன்லலாவே என்றால், ஹன்லலா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதை போன்றே நபிகள் பெருமானாரிடம் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களோடு இருக்கும் பொழுது எங்களுக்கு உலகமும் இந்த உலக ஆசைகளும் அன்றி மறுமையை பற்றிய சிந்தனை, சொர்க்க நரகத்தை பற்றிய பார்வை அதிகமாக இருக்கிறது. உங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டால் நாங்கள் அதை மறந்து விடுகிறோமே என்று கவலையினால் நான் இவ்வாறு கூறினேன் என்று சொன்ன உடனேயே நபிகளார், ஹல்லலா, நீ அவ்வாறு இல்லை, நீ நயவஞ்சகன் அல்ல, சொர்க்கவாதி என்று சொல்லிவிட்டு, நீ எப்பொழுதும் என்னுடன் இருப்பது போன்ற உணர்விலேயே இருந்து விட்டால், ஒரேடியாக அல்லாஹ்வுடைய நினைவிலேயே இருந்து விட்டால், நீ நடக்கும் நிலையிலும் நீ படுத்த நிலையிலும் வானவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு உன் கையை குலுக்குவார்கள், உன்னிடம் முசாபகா செய்வாங்க, அப்படிப்பட்ட நிலை ஆகிவிடும். ஆனால் அவ்வாறு அல்லாமல் அல்லாஹ்வை பற்றியும் சிந்தி, குடும்பத்தை பற்றியும் யோசி, அல்லாஹுக்கும் நன்றி செலுத்து, குடும்பத்தோடும் சந்தோஷமாக இரு என்று சொல்லி நபிகள் பெருமானார் 3 முறை சொன்னார்கள். அப்படி என்றால் குடும்பத்தோடும் மனைவி மக்களோடும் சந்தோஷமாக அது அவர்களுக்காக உழைப்பதில் ஆர்வமாக இருப்பதில் எந்த தவறும் இல்லை. அதே வேளையில் அல்லாஹ்வை விட்டும் அந்த சிந்தனையானது என்னை திசை திருப்பிவிடக் கூடாது என்கிற அந்த சிந்தனை அவர்களுள் எவ்வளவு கவலையை தூண்டி இருக்கும். நபிகள் பெருமானாருடைய எழுத்தர், குர்ஆனை எழுதியவர்கள், இன்னும் சொல்வதாக இருந்தால் முதல் பிரதி எடுத்தவர்கள் அவர்கள்தானே. பிறகுதானே அவைகள் எல்லாம் தொகுப்பாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு காலத்தில் தொகுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட எழுத்தர்கள் இருந்த கவலை பாருங்கள். என்னை என்னுடைய குடும்பமோ என்னுடைய வியாபாரமோ திசை திருப்பிவிடக் கூடாது என்று அச்சம் இருந்தது என்று சொன்னால் நாம் எவ்வாறு இருக்கிறோம்? இதையே போன்ற ஒரு தகவல் நபிகள் பெருமானா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். முன்பொரு காலத்தில் இஸ்ரவேலர் சமூகத்தில் மூன்று நபர்களை அல்லாஹ் சோதிக்க நாடி அல்லாஹ் ஒரு வானவரை அனுப்புகிறான் மனிதர் தோற்றத்தில். ஒருவர் வழுக்கை தடை உடையவர், ஒருவர் தொழுநோயாளி, இன்னொருவர் கண் தெரியாதவர். இந்த மூன்று நபர்களையும் அல்லாஹ் சோதிக்க நாடுகிறான். அந்த வழுக்கை தலையோட விட்ட அந்த வானவர் வர்றாரு. உங்களுக்கு என்ன கவலை என்று சொன்னால், ஒன்றுமில்லை, நான் வழுக்கை தலையாக இருக்கேன், அது ரொம்ப மக்கள் மத்தியில் கேவலமாக பேசப்படுகிறது, எனக்கு நல்ல ஹேர் ஸ்டைல் வேணும். உடனே அவர் மசகு செஞ்சுட்டு தடவி விட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார். நல்ல அழகான கவர்ச்சிகரமான தலைமுடி அவருக்கு கிடைக்கிறது. செல்வத்தில் உமக்கு பிடித்த செல்வம் எது என்று கேட்கும் பொழுது அவர் ஒட்டகம் எனக்கு பிரியம் என்கிறார். ஒரு ரிவாயத்தில் மாடு என்றும் வருகிறது. அவருக்கு அப்படி அல்லாஹ் உனக்கு தரட்டும் என்று ஒரு ஒட்டகம் அவருக்கு சினையான ஒட்டகம் கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ் உனக்கு கிடைத்தவற்றில் பரக்கத் செய்யட்டும் என்று பிரார்த்தித்து விட்டு அடுத்தவரை சந்திக்க செல்கிறார். அடுத்து தொழுநோயாளி, அவரிடம் கேட்கும் பொழுது எனக்கு இந்த தொழுநோய் என்பது மிக கேவலமாக மக்களால் பேசப்படுகிறது, பார்க்கப்படுகிறது, ஆகவே இது எனக்கு குணமாக வேண்டும் என்று சொல்லும் பொழுது தடவி விட்டு பிரார்த்தனை செய்கிறார். தொழுநோய் குணமாகிறது. உனக்கு பிடித்தமான செல்வம் எது என்று கேட்கும் பொழுது எனக்கு மாடு என்கிறார். அது போன்று ஒரு மாடு கொடுக்கப்பட்டு அதில் உனக்கு அல்லாஹ் அபிவிருத்தி செய்யட்டும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு செல்கிறார்கள். அடுத்து இறுதியாக கண் தெரியாத குருடரிடம் அந்த வானவர் வந்து கேட்கும் பொழுது எனக்கு கண் பார்வை வேண்டும், எவ்வளவு பெரிய நட்டம் அது, கண் பார்வை எனக்கு வேண்டும் என்று கேட்கிறார். அதே போன்று தடவி விட்டு அவருக்கு பிரார்த்தனை செய்ய கண் பார்வை கிடைக்க அவருடைய உனக்கு என்ன பிடித்த செல்வம் என்று அவர் கேட்கும் பொழுது எனக்கு ஆடு என்கிறார். அது போன்று ஆடு கொடுக்கப்படுகிறது. அவருக்கும் அதே போன்று பிரார்த்தனை செய்யப்பட்டு கணவாய்கள் நிறைய அவர்களுடைய செல்வங்கள் பெருகி விடுகின்றன. சில காலம் கழித்து அதே வானவர் வேறு தோற்றத்தில் ஏழையாக வந்து அல்லாஹ் சந்திக்க அனுப்புகிறான். சென்று முதலில் அந்த வழுக்கை தடையை உடையவரிடமும் போய் கேட்கப்படுகிறது, நான் ஒரு வழிப்போக்கன், என் வழிப்பாதையில் என்னுடைய பொருளாதாரத்தை நான் இழந்து விட்டேன், ஆகவே எனக்கு இப்போது தேவை இருக்கிறது, அல்லாஹ் உனக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து ஏதேனும் கொடு என்று அவர் கேட்கிறார்.
கேட்கும் பொழுது இவர் என்ன செய்திருக்க வேண்டும்? அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து இறைவன் தன்னுடைய முன்னர் நிலையை நினைத்து பார்த்து அவர் உதவி செய்திருக்க வேண்டும். ஆனால் இந்த இடத்தில் மறுக்கிறார். இல்லை, உனக்கு நான் எதையும் தர முடியாது என்று மறுக்க அவர் மீண்டும் நினைவுபடுத்துகிறார். தோழரே, உன்னுடைய முந்தைய நிலையை எண்ணிப்பார். வழுக்கை தலையுடையவராக இருந்தீர், பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருந்தீர். அல்லாஹ் உனக்கு இவ்வளவு செல்வத்தை தந்திருக்கிறான், ஆகவே நீங்கள் அதிலிருந்து கொடுங்கள் என்று நினைவுபடுத்துகிறார். ஆனால் இவர் என்ன செய்கிறார்? இல்லையே, அப்படி ஒரு சில நிலையை நான் அடைந்ததே இல்லை, பரம்பரை பரம்பரையாக நான் பணக்காரன், நான் எவ்வளவு பெரிய ஆள் என்று அவர் கர்வ மிகுந்த வார்த்தையை பயன்படுத்த, நீ சொல்லும் கூற்றில் பொய்யனாக இருந்தால் அல்லாஹ் உன்னை பழைய நிலைக்கு திரும்பச் செய்யட்டும் என்று பிரார்த்தித்து விட்டு செல்கிறார். மீண்டும் அவர் வழுக்கை தடை உடையவராக அவருடைய பொருளாதாரம் எல்லாம் அவரை விட்டு கைவிட்டு போய்விடுகிறது. நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு செகண்ட்ல ஆகியிருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா திடீர்னு தண்ணி ஒத்துக்காம இல்லை முடி கொட்டலாம், எப்படி வேணாலும் நடந்திருக்கும். எதையுமே நம்ம எல்லாத்தையுமே மிராக்கலாகவே பார்த்துடக்கூடாது. யதார்த்த சூழ்நிலை நிறைய நடக்கும். அது மாதிரி தான் இறுதி நாளுடைய அடையாளங்கள்லாம் இருக்குல்ல, அவைகளையும் அப்படி தான் நம்ம பார்க்கணும். எல்லாமே மிராக்கலாக கண்ணு முன்னால் உடனே அப்படிலாம் நிற்காது, கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். சரி, அது போன்று இந்த தொழுநோயாளியிடம் வந்து கேட்க அவரும் அதே போன்றே சொல்கிறார். நான் வசதியான ஆள், பரம்பரை பரம்பரையாக பணக்காரன் அப்படின்னு அவரும் மறுக்கும் பொழுது, நீ சொல்வதில் பொய்யனாக இருந்தால் அல்லாஹ் உன்னை பழைய நிலைக்கு கொண்டு வரட்டும் எங்க அவரும் அதே மாதிரி பழைய நிலைக்கு தொழுநோயாளியாக மாறிடுறாரு. பொருளாதாரமும் அவரை விட்டு போய்விடுகிறது. இறுதியாக அந்த கண் தெரியாத அந்த தோழரிடம் வந்து கேட்கும் பொழுது அவர் கேட்ட மாத்திரத்திலே, தோழரே, உமக்கு என்ன தேவையோ அந்த ஆட்டு மந்தையிலிருந்து எது வேண்டாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஏனெனில் நான் ஒரு காலத்தில் கண் தெரியாதவனாக இருந்தேன். தன்னுடைய நிலையை தானே சொல்கிறார். ஒரு நேரத்தில் அல்லாஹ்வினால் எனக்கு உதவி தரப்பட்டது, இவ்வளவு செல்வங்கள் அவன் கொடுத்தது, ஆகவே நீ எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனேயே, இல்லை, அல்லாஹ் உங்களை சோதிக்கவே என்னை அனுப்பினான் என்று சொல்லி இந்த சம்பவம் அல்லாஹுடைய தூதரால் நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. அந்த மனிதர்கள் யார், என்ன ஊர், என்ன பேர், என்ன மொழி பேசினார்கள், அவைகளெல்லாம் யாரும் தெரியாது. அப்போ இறை தூதர்களை பற்றி மட்டுமே இறை செய்திகள் நம்மிடம் பேசுவது இல்லை. சில இறையச்சவாதிகளை பற்றியும் பேசப்படுகிறது என்றால் இங்கே கருத்து தான் முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நம்முடைய பொருளாதாரமோ நம்முடைய அறிவோ அல்லது நம்முடைய இன்ன பிற ஆற்றலோ அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து நம்மை திசை திருப்பிவிடக் கூடாது என்பதில் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனும் கண்ணும் கருத்துமாக இருந்துவிட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொண்டு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை சோதிப்பதற்காகவே இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாம் இந்த சோதனை களத்தில் நமக்கு எவையெல்லாம் கவர்ச்சியாக நம்மை திசை திருப்பக்கூடியதாக இருக்குமோ அவைகளை நாம் சற்று சீராய்ந்து நம்மை நாம் காத்து கொண்டோமேயானால் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் காத்து கொண்டு நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காத்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அந்த வகையில் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவரையும் சொர்க்கத்தை தந்து மறுமையினுடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய சூழலை தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.